அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோமுங்க. வீட்டோடு இருக்குதுங்க. பாருங்க, இதான் வீடு. இந்த தென்னந்தோப்பு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் ரோட்டில் வந்தீங்கன்னா இந்த தென்னந்தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வாய்க்காலை ஒட்டுன மாதிரிக்கு தென்னந்தோப்புங்க. அந்த வாய்க்கால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடத்துக்கு பத்து மாதம் வந்து தண்ணீர் போகுங்க. எப்பவுமே வந்து தண்ணி தீராதுங்க இந்த தென்னந்தோப்புக்கு. பாருங்க, கிணத்துல தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்க, மேலால இருக்குதுங்க பூமியோட மட்டத்துக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் ட்ரை சீசனுங்க. இந்த டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மோயறது இல்லைங்க, தீராத தண்ணீருங்க. எல்லாத்துக்குமே தெரியுங்க, மழை கம்மி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லா பக்கம் தண்ணி பற்றாக்குறைங்க. ஒரு சில தோப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே சுத்தமாக இல்லைங்க. இந்த சமயத்தில் நீங்கள் தோப்பு வாங்கணுன்னா கண்டிப்பாக நல்ல தோப்பு பார்த்து வாங்கலாமுங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து தண்ணி பிரச்சனையே இல்லாத தோப்புங்க. மெயின் வாய்க்காலுக்கு ரொம்ப ஒட்டின மாதிரிக்கிங்க. ஒரு ஆயிரம் அடி வாய்க்கால் பேச வருது வந்து ஒட்டி இருக்குங்க. எப்பவுமே வந்து தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. ஒரு வீடு வந்து ஒரு ஃபேமிலி தங்கலாமுங்க. மொத்தம் ஏழு ஏக்கரா மெயின் ரோட்டுக்கு ஒட்டின மாதிரிக்கு பூமிங்க. ஊருக்கு ஒட்டின மாதிரிங்க, ஊரடி பூமி, வில்லேஜை ஒட்டின மாதிரி பூமி. பாருங்க, இது தென்னை மரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷம் அந்த மாதிரிக்கு இருக்குங்க. நல்ல ஒரு அழகான தென்னந்தோப்புங்க. மண் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான செம்மண். இந்த தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, மரங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரிக்கு இருக்குங்க. நல்லா ஈல்டில் இருக்குதுங்க, ஈல்டு தரக்கூடிய மரம்ங்க. வீடியோலேயும் அப்படியே பாருங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. நீங்கள் தோப்பு வாங்குற மாதிரி இருந்தால் இந்த மாதிரிக்கு தண்ணி வசதியோட தோப்பு பார்த்து வாங்குங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை வந்து வராதுங்க. ஏன்னா ஒரு சில தோப்புகளெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணீர் பிரச்சனை வந்துடுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர்பி பாசனம்ங்க. ஏஆர்பி பாசனம்னா அமராவதி பாசனம்ங்க. ஒரு வருடத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பத்து மாதம் தண்ணி போகுங்க. அந்த வாய்க்கால் ஒட்டின மாதிரிக்கு தோப்புங்க. நீங்கள் வந்து விசாரித்து பார்த்து வாங்கலாம். நல்ல ஒரு அருமையான தோப்புங்க. ஒரு போர்வெல் இருக்குங்க, தேவைப்பட்டால் யூஸ் பண்ணலாமுங்க. அது வந்து எப்போவுமே யூஸ் பண்ணுறதில்ல, அடிஷ்னலாக வச்சுருக்காங்க அவங்க. ஃபென்சிங் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இந்த தோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா லேபர் வந்து ரொம்ப காலமாக இருக்கிறாருங்க. அவரே பார்த்துக்குவார். உங்களுக்கு தோப்பு பார்க்கறதுக்கு வந்து ஆள் தேவைப்பட்டால் அவரையே பார்த்துக்க சொல்லலாம், இல்லை நீங்களே வேணாலும் பார்த்துக்கலாமுங்க. ஒரு சிலவங்க கேட்குறாங்க, தோப்பு பார்க்கறதுக்கு ஆள் இருக்குதான்னு கேட்குறாங்க. அதனால் இந்த தோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கிற ரொம்ப காலமாக பார்த்துட்டு இருக்கிறாருங்க. அவர் வேணால் பார்த்துக்குவாருங்க.
இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கர் வந்து ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ஜோ கேட்குறாங்கங்க. ஏன்னா நீங்கள் சாதாரண எம்டி பூமி வேக்கன் பூமியே வந்து நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு போகுதுங்க. இவ்வளவு தண்ணி வசதி தீரா தண்ணியோட அவங்க கேட்குறது வந்து கரெக்டான விலையாக கேட்குறாங்க. ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்சம்ங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணிங்க, குடிக்கலாமுங்க. ஆர்ஓ வாட்டராட்டு இருக்குங்க, நல்லா இருக்குங்க. நீங்கள் பார்க்குற ஒரு சில தோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா குடிக்க முடியாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிற மாதிரிக்கு தண்ணிங்க, சூப்பர் தண்ணிங்க. நீங்கள் பார்த்து எல்லாமே நான் சொல்கிறத பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் லேண்டை வாங்கலாமுங்க. என்ன சொல்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்குமுங்க. பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வசதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க, பக்காவாக இருக்குங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கம்ங்க. உங்களுக்கு லேபர் தேவைப்பட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து லேபர்கள் நிறையா இருக்கிறாங்க. நீங்கள்.